தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
கரூர்ல நடந்த விஜய் பண்ண இதுல மட்டும் இப்படி நடக்குதுன்னா இது திட்டமிட்ட சதி மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
அட்லீஸ்ட் விஜய் கொஞ்சம் போய் அங்கே அவர் வந்து பேசியிருக்கலாம், அவங்க கிட்ட பேசி எடுத்து சொல்லியிருக்கலாம் என்ன ஆச்சு அங்கே.
ஒரு பொலிட்டிஷியனை பார்க்க போகிறாங்களா இல்லை ஆக்டரை பார்க்க போகிறாங்களா அவங்களுக்கே தெரியல. கிரேஸ் அவங்க மேலே, அதனால போயிட்டாங்க.
அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குற சூழலை நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ஏற்படுத்தக்கூடாது பெற்றோர்களாக. அது பெற்றோருடைய மிகப்பெரிய தவறு.
உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு வராதிங்க, கன்சீவ் ஆனவங்க வராங்க, வயசானவங்க வராதிங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்காம நம்ம தான் போயிட்டோம். அவங்க மேலே யார் மேலேயுமே தப்பு சொல்ல முடியாதுல்ல.
நடிகர் அவங்க வந்து அரசியல் வியாபாதின்னு பார்க்காம நடிகர்னு பார்த்திருக்காங்க. அதுல மக்களோட அது புரிதல் எந்த அளவுக்கு இருக்கு?
புரிதலே இல்லை, புரிதலே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் அந்த இடத்துக்கு லேட்டா வந்ததுமே ஒரு காரணம். ஏன்னா அதனால மக்கள் கூட்டம் வந்து அதிகமாயிட்டே இருந்தது.
நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதை அவர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஸ்பாட்லேயே அவர் பார்த்துருந்தாருன்னா இங்கே 40ஆ இருந்தவங்க அங்கே மேபி 80ஆ இருக்கலாம். இன்னும் கூட்டம் வந்திருக்கும்.
ரெண்டுமே அந்த இடத்துல தவறு நடந்திருக்கு. தெரிஞ்சு யாரும் செய்யல. அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சிஎம் சாரும் முதல்ல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
அண்ட் மீடியாவுக்கும் கொஞ்சம் அவர் ஆன்சர் பண்ணியிருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இது அவரோட தப்பு கிடையாது. ஆக்சுவலி இது அவரோட தப்பு இல்லை. விஜய் வந்து ஒரே இடத்துலயே திரும்ப ரேலி பண்ணாலுமே அதே க்ரௌடு திரும்ப வரும். ஸோ நீங்க எதுக்கு பிரெக்னென்ட் உமன் எதுக்கு போறீங்க? எதுக்கு நீங்க உங்களுக்கு விஜய் பார்க்கணும்னா நீங்க அவர்கிட்ட வந்து நீங்க டைரக்டாவே போய் பார்க்கலாம். பட் அந்த இடத்துல எதுக்கு நீங்க போறீங்கன்னு கேட்குறேன்.
உண்மையாகவே தப்புன்றது பார்த்தா பொதுமக்கள் மேலே தான் நான் சொல்லுவேன், மற்றவங்க மேலே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா
சமீபத்துல தவெக பரப்புரை கூட்டத்துக்காக விஜய் அவர்கள் 6 மாவட்டங்கள்ல மக்களை போய் சந்திச்சிருக்காங்க. அதுல 6வது மாவட்டமா கரூர்ல நடந்த துயர சம்பவத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட கருத்துக்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கரூர்ல நடந்த அந்த ஒரு துயர சம்பவம் பத்தி நீங்களுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சாமானிய மக்களா இருந்து பார்க்கும்போது 41 பேரோட உயிர் பலியாகி இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது போன உயிர் திரும்ப கொண்டு வர முடியாது. என்னோட பாயிண்ட் என்னன்னா, அட்லீஸ்ட் விஜய் கொஞ்சம் போய் அங்கே அவர் வந்து பேசியிருக்கலாம், அவங்க கிட்ட பேசி எடுத்து சொல்லியிருக்கலாம் என்ன ஆச்சு அங்கே அப்படின்றது. ஏன்னா it was totally crowded. ஏன்னா நானுமே நியூஸ்லாம் பார்த்தேன், it was totally crowded. So கொஞ்சம் அவர் அங்கே போய் அந்த ஸ்பாட்டில் நின்று அவங்களுக்காக கொஞ்சம் ஃபேமிலி கூட ஒரு பேசிஃபை பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக கொஞ்சம் நின்று இருக்கலாம். ஸோ என்னோட வியூ அதுதான்.
அது எல்லாருக்குமே நடந்தது ஒரு பெரிய இழப்பு தான். இதுக்கு விஜய் மட்டுமே காரணம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு Actor ஒருத்தவங்க வராங்கன்னா அது வந்து நிறைய பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு இவங்க வந்து லேடிஸை கூட்டு போனது, சின்ன பசங்களாம் கூட்டு போனது, நான் இவங்கள தான் நான் தப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாரு, சின்ன பசங்க யாரும் கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை யாரும் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதை மீறியும் இவங்க போனது வந்து இவங்களோட தப்பு தான் நான் சொல்லுவேன். ஏடிஎம்கேயும் ஆல்ரெடி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு. பட் ஆனால் அந்த அங்கெல்லாம் நடக்காத இஷ்யூ வந்து இப்போ வந்து கரூரில் நடந்து விஜய் பண்ண இதுல மட்டும் இப்படி நடக்குதுன்னா இது திட்டமிட்ட சதி மட்டும் தான் நான் சொல்லுவேன். இதுக்கு விஜய் பொறுப்பு ஏற்றுக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து பிரச்சாரன்றது வந்து விஜய் மட்டும் பண்ணலை, எல்லா கட்சியிலுமே எல்லாருமே பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அந்த பிரச்சாரத்தில் எதுவுமே நடக்காதப்போ இவர் மட்டும் நம்ம தப்பு சொல்கிறதுல இது நியாயமே கிடையாது. அதனால வந்து இறந்தவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான், அது மிகப்பெரிய கஷ்டம்தான். பட் ஆனால் நம்மளோட சேஃப்டியை நம்ம மட்டும்தான் பார்க்கணும், மற்றவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. அது பார்க்காத போனது மக்களோட தப்பு தான் அது.
பெரிய இழப்பு தான் அது. அந்த சைட் பார்க்கும்போது 41 பேருன்றது ஒரு பெரிய நம்பர். லேடிஸ் அதிகமாக போயிருக்க வேணாம் எனக்கு தெரிஞ்சு. குழந்தைங்களுக்கு கூட்டும்போது ரொம்ப பெரிய தப்பு தான் அது. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, இந்த சைட்லேயும் நம்ம எதுவுமே தப்பு சொல்ல முடியாது. ஒரு பொலிட்டிஷியனை பார்க்க போகிறாங்களா இல்லை ஆக்டரை பார்க்க போகிறாங்களா அவங்களுக்கே தெரில. கிரேஸ் அவங்க மேலே, அதனால போயிட்டாங்க.
கண்டிப்பாக பெற்றோர்கள் முதலாவது வந்து நம்ம குழந்தையை வளர்க்குறதுல நமக்கு தான் மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதே நேரத்தில் வந்து நம்ம இப்படி ஒரு மாஸ் மிகப்பெரிய மாஸ் மக்கள் வந்து வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா குழந்தைகளை கூட்டு போகிறத தவிர்க்கணும். பெற்றோர்களுக்கு வந்து அந்த ஒரு அறிவை வந்து வளர்த்துக்கணும். என்னுடைய கருத்து முதலாவது. இரண்டாவது வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குற சூழலை நம்ம குழந்தைகளை நம்ம ஏற்படுத்தக்கூடாது பெற்றோர்களாக. அது பெற்றோருடைய மிகப்பெரிய தவறு. அது
மிகவும் ஒரு துயரமான ஒரு சம்பவம். இந்த மாதிரி ஒரு பொது இடத்தில் நடந்த நிகழ்வு, பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சரி, நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்க்கலாம், கிட்டத்திலே பார்த்துடலாம். நடிகராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா, அது நேரில், அதுவும் அவ்வளோ பெரிய ஒரு அரங்கம் நடந்து ஒரு பெரிய ஒரு மேடையை போட்டு பேசுகிறப்ப என்னதான் நீங்கள் நேரில் போனாலும் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு. ஸோ இந்த கான்ஷியஸ்ன்றது நம்மக்கிட்ட வரணும், பொதுமக்கள் கிட்ட வரணும். இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகிறது சரியா இல்லையா? ஸோ கூட்ட நெரிசலான இடத்துக்கு யார் வந்தாலும், யார் அதில் போனால் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றவங்க தான் போகணும். எல்லாரும் நானும் போய் பார்க்குறேன் செய்கிறேன், நான் கடைசியாக அது துயர சம்பவமாக முடியிறப்ப ரொம்பவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒரு உயிர் போகிறதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு சங்கடமான ஒரு விஷயம் என்பது. ஸோ நம்ம பக்கம் வந்து பார்க்குறப்ப நம்ம அவேர்னஸாக இருக்கிறது பெட்டர்.
பப்ளிக் பீப்புள்ஸ்க்கு தான் வந்துட்டு சென்ஸ் இருக்கணும். எப்படின்னா ஒரு ஒரு க்ரௌட் இவ்வளோ வரும் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் கூட்டிகிட்டு போய் Actor பார்க்கணும் அப்படிங்கிற இதில் வந்து அவங்க தான் சஃபர் ஆகுறாங்க. அவங்க ஒரு எப்படின்னா இவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னு தெரிஞ்சும் ஒரு கிட்டு, ஒரு கன்சீவான பர்சன்ஸ் இவங்கெல்லாம் போகிறது அப்படிங்கிறது வந்துட்டு ப்ராப்பரான நாலேஜாக தெரியல எனக்கு.
நீங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு வராதீங்க, கன்சீவ் ஆனவங்க வராங்க, வயசானவங்க வராதீங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்காம நம்ம தான் போயிட்டோம். அவங்க மேலே யார் மேலேயுமே தப்பு சொல்ல முடியாதுல்ல. நம்மளுக்கு அவேர்னஸ். இப்போ யார் அழுதுட்டு இருக்கா? நம்ம ஃபேமிலியில தான் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம தான் அழுதுட்டு இருக்கோம். அவங்க சொல்லுவாங்க, நம்ம நம்ம தான் பார்த்து இருந்துக்கணும். இது வேற என்ன சொல்றதுன்னு தெரியல.
இப்போ வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு, அந்த ஒரு நோக்கத்தோட வராம அவர் ஒரு செலிபிரிட்டி, நம்ம அவரை பார்த்தே ஆகணும் அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த பத்தி
அவர் அந்த செலிபிரிட்டியாக இருக்கும்போது நீங்கள் எப்படி ப்ளேஸ் பண்ணீங்க, அது வேற ஜேர்னர், இது அவரோட வேற ஃபேஸ் ஆஃப் இது. ஸோ அப்படி தான் பார்க்கணுமே தவிர செலிபிரிட்டியை தூக்கிட்டு வந்து அதை கொண்டு வரக்கூடாது. ஏன்னா ஒரு அம்மா வந்து ஒரு மதராகவும் இருக்கலாம், ஒரு ஒய்ஃபாகவும் இருக்கலாம். அவ்வளோ வேரியேஷன்ஸ் எடுக்கும் போது ஏன் அவளோட பர்சனல் லைஃப் இது பொலிட்டிக்கல் லைஃப்னு எடுக்கும் போது அது அவரோட இன்னொரு ஃபேஸ் ஆஃப் இது அப்படி பார்க்கணுமே தவிர அவரோட செலிபிரிட்டியாகவே பார்க்கக்கூடாதுன்றது என்னோட கருத்து.
இவ்வளோ கூட்டத்தில் சேர்ந்து நம்ம இடிப்பட்டு உதப்பட்டு போனதுக்கு காரணம் பப்ளிக் தான். நம்ம நம்ம பாதுகாத்துக்கணும், தொலைவா இருந்து பார்த்துக்கணும். இல்லை நம்ம போகாம டிவிலேருந்து பார்த்துக்கணும். லேடிஸ்க்கு எல்லாம் என்ன வேலை அங்கே சொல்லுங்கள்? வயசானவங்க, அறியாதவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாம் போனது பப்ளிக் தான் தப்பு. வேறு ரீசன் எதுவும் இல்லை. விஜய் மேலே எதுவும் ரீசன் இல்லை. அவரை பார்க்கணுன்னு நம்ம போனது ஆர்வத்தில் நம்மளுடைய முழுக்க முழுக்க நம்மளுடைய இதுதான்.
இதெல்லாம் பார்க்கும்போது நடிகரன் அவங்க வந்து அரசியல் வியாபாதின்னு பார்க்காம நடிகர்னு பார்த்திருக்காங்க.
இல்ல குழந்தை
அதுல மக்களோட அது புரிதல் எந்த அளவுக்கு இருக்கு?
ஆமா.
அது பிளேஸ் ஆகுது, பெரிய இடம் கொடுத்துருக்கலாம், சின்ன இடம், இடம் கூட சின்ன இடம், இடம் கூட சின்ன இடம் தான் கொடுத்துருக்காங்க.
புரிதலே இல்ல. புரிதலே இல்லன்னு நான் நினைக்கிறேன். புரிதல் இருந்திருந்தா போயிருப்பாங்களா? சின்ன இடம் கொடுத்துருக்குறாங்க.
இடம் விட பெரிய இடம் கொடுத்துருந்தா மக்களை சொல்றது
சினிமா Actor வேற, அவங்கள பார்க்கறதுக்கு கிரேசியாக இருப்பாங்க. பப்ளிக்கு, யங்ஸ்டர்ஸ் நிறைய வருவாங்க அவங்கள பார்க்கறதுக்கு. அந்த டைமில் நாம் திங்க் பண்ணி நம்ம பசங்களை நல்லா கூட்டின்னு போகக்கூடாது, நாம் சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கணும்.
குழந்தைங்களாம் பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது.
துயரமான விஷயம்.
யார் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க மாதிரி இதுன்னு அவங்களும் ஒரு இது. அது நம்ம முழுக்க முழுக்க நம்ம பப்ளிக்கு தான் காரணம்.
கண்டிப்பாக பசங்க போயிருக்க வேண்டாம். ஆனால் பசங்க தானே craze. Parents should avoid that. People has to change. மக்கள் மாறணும் கண்டிப்பாக. யார் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஒரு ஹீரோ வராருன்னா கூட அப்படி பண்ணக்கூடாது. They should need some patience. இல்லை விஜய் சார் கூட சொல்லியிருக்கலாம், பார்த்தவங்க போயிடுங்க, என் மேலே உண்மையாக அன்பு இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள், மற்றவங்க பார்க்கணும், மற்றதெல்லாம் லைவ்ல பார்த்துக்கோங்கன்னு சொல்லிக்கலாம். அவரும் மறந்துட்டாரோ இல்லை அது தோணலையோ இல்லை அவர் கேட்டால் ஜனங்களுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லலையோ தெரியல. பட் நெக்ஸ்ட் டைம் எந்த மீட்டிங் போனாலும் அந்த மாதிரி சொல்கிறது விஜய் சார் நல்லது.
20 பேர் உயிர் பலினாங்க, அப்புறம் 30 நாங்க, இப்போ 40 41ன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுல நீங்க சொன்ன மாதிரி பிரெக்னென்ட் லேடிஸு, குழந்தைங்க, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எந்த ஒரு பெண்ணுன்னு இல்லை, மனுஷனா இருந்தாலே நம்மளுக்கு வந்து இதயம் பதறும்.
ம்.
அந்த நியூஸ் பார்க்கும்போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்தது?
ஆ. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு நைட்டெல்லாம் ரொம்ப ஒரு மாரி, அது எப்படி ஒரு 2 நாளா அதுலேருந்து வெளியிலே வர முடியல. அத பார்த்தா அதான் அவங்கெல்லாம் அழுகிறத பார்த்தானா ரொம்ப கஷ்டமா இருக்குது. படுத்து பரண்டு ஒரு மாரி குழந்தைங்கலாம் விட்டுட்டு எப்படி இருக்கும்? யாரா இருந்தாலும் தாங்க முடியாது. இது யார என்ன சொல்றதுன்னு தெரியல. ப்ராப்பரா இவங்க பண்ணணுமா? அவங்கள சொல்றதா? இவங்கள சொல்றதா? எத என்ன சொல்றதுன்னு தெரியல. போலீஸ் புரொடெக்ஷன்லாம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது. அந்த இடத்துல வந்து நீங்க ஏன் குடுத்தீங்க பெர்மிஷன் அப்படிங்கிற மாரி இருக்குது.
ரொம்ப ஸ்பேஸ் நேரோவா இருந்ததுன்னு சொல்றாங்க.
ஸ்பேஸ் இருந்தது.
ஆக்சுவலா கட்சிக்காரங்க
கிரவுண்டு மாரி இருந்தா அப்படி இருக்காது. எவ்வளோ ஃபேமிலியோட வந்துட்டாங்க. அதுதான். இப்ப பசங்கன்னா அவங்க மட்டும் வருவாங்க.
அவங்க லேட்டா வந்தாங்க. இந்த மாரி இஷ்யூஸ்லாம் சொல்றாங்க. பட் என்னவா இருந்தாலும் சாப்பிடாம காலையில இருந்து இருந்தனால டீஹைட்ரேட் ஆயிட்டாங்க.
சொல்றாங்க.
இந்த மாரிலாம் சொல்றாங்க. என்ன இருந்தாலும் அவங்கவங்க செல்ஃப் இத அவங்க தானே பார்த்துக்கணும்.
டயர்ட் ஆயிடுச்சு. பார்த்துட்டு
நம்ம லாஸ்ட்டா வந்து அவங்கனால தான் இப்படி ஆச்சு இந்த மாரிலாம் சொல்றது வந்து நம்மளோட ஃபால்ட் தான்.
இப்போ வந்து இந்த இஷ்யூ ஆகி ஒரு 2 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் விஜய் வந்து அந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணியோ இல்ல மத்த பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை பார்க்கவோ போல. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அது ஒரு இண்டிவிஜுவலோட ஆட்டிடியூட் ஆர் பிஹேவியர். அதை பற்றி எனக்கு I don't think மக்கள் நடக்க நினைக்கிறத பற்றி நான் ஒன்றும் குறை சொல்லலை. மனசு ரொம்ப பாதித்தாலும் நம்ம மௌனம்தான், மௌனமாக இருப்போம். அதாவது இயற்கை, அது இயற்கை. நமக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்ப இப்படி நடந்ததே ஒன்றும் பேச முடியாமையும் இருக்கலாம். இப்போ நடிக்கணும்னா அழுது ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஸோ இதுலேருந்து நம்ம ஒன்றும் சொல்லலைன்றதுக்கோசரம் அவங்களுக்கு வருத்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு வருத்தம் இருக்கா இல்லைன்றது அவங்களுக்கு தான் தெரியும். நாம் யாரை பற்றி ஜட்ஜும் பண்ண முடியாது.
உண்மையாகவே தப்புன்றது பார்த்தா பொதுமக்கள் மேலே தான் நான் சொல்லுவேன். மற்றவங்க மேலே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. So we have to be safe. நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகலாமா? ஏன்னா விஜய்ன்ற போது ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து அட்ராக்ட் ஆகி பார்க்க வருவாங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு பொலிட்டிக்கல்குள்ளே என்ட்ரு ஆகிறார். So we have to be safe. நம்ம கூட்டிகிட்டு போகும்போது நம்ம பசங்களை, நம்மளோட ஜனங்களை நம்ம தான் பார்த்துருக்கணும். அவங்கள மேலே யார் மேலேயும் எந்த பொலிட்டிஷியன் மேலேயும் ப்ளேம் பண்ண முடியாது. அதை ஒவ்வொரு கட்சியும் வந்து தேவையில்லாம ப்ளேம் பண்ணிக்கிறது எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. We have to be, ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம்னா நம்ம தான் நம்ம பசங்களை பார்த்துப்போம். அந்த மாதிரி தான் இதுவும்.
இல்ல நான் அதை வந்து ரீசனா எடுத்துக்க மாட்டேன். இப்ப எப்படின்னா ஆ.
எல்லாருமே தான் முன்னாடி கலைஞர் வரும்போது, எம்ஜிஆர் வரப்ப, ஜெயலலிதா வரப்பெல்லாம் விடிய விடிய நைட்டே போயெல்லாம் ஸ்டே பண்ணி அவர் விடிய காலையில் 3 மணிக்கு வருவார். நாங்களாம் பார்த்துருக்கோம். அப்படி வருவாங்க. அப்போல்லாம் வந்து இப்படி எல்லாருமே நைட்டே தூங்கிடுவாங்க. அங்கேயே படுத்து தூங்கிட்டு எத்தனை மணிக்கு வந்தாலும் அவங்க பேச்சை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க எல்லாரும். அப்படிலாம் அவங்கெல்லாம் யாருமே அப்படி சஃபர் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது எப்படி இவ்வளோ லேட்டாக வந்ததுனால எதுன்னு சொல்ல தெரியல.
ஸ்பாட்ல நடந்தப்போ விஜய் வந்து ஏன் போய் மக்களை பார்க்கலன்னு சொல்லி இது ஒரு இது வந்துட்டே இருக்குது. பட் அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா என்னோட இதுல இருந்து நான் சொல்றேன், ஆக்சுவலி அங்கே பிரச்சாரம் நடக்கிறப்பவே அங்கே நிறைய பேர் 40 பலி ஆனாங்க, 41 பேர் இறந்துருக்காங்க. பட் இவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாருன்னா இப்போ இங்கே 40ஆ இருந்தவங்க அங்கே 80ஆ கூட இறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்ல அவரு ஹாஸ்பிட்டல் போய்
ஒருத்தர் வந்து இவ்வளோ பேர் ஒரு இழப்பா இருக்குது, அவர் போயிட்டு அங்கே போயிட்டு இல்லை நான் தான் பண்ணேன் சாரின்னு எப்படி ஒருத்தரால சொல்ல முடியும்? அவர் தான் மனசு உடஞ்சி போயிட்டுன்னு சொல்லி அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. இது வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இங்கே வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதை அவர் போய் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த ஸ்பாட்லேயே அவர் பார்த்துருந்தாருன்னா இங்கே 40ஆ இருந்தவங்க அங்கே மேபி 80ஆ இருக்கலாம். இன்னும் கூட்டம் வந்திருக்கும். அதில் கட்சிக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அவர் மேலே செருப்பு அடிக்கிறது அந்த மாதிரி நிறைய இஷ்யூ நடந்துச்சு. அதனால தான் அவர் தவிர்த்திருக்கலாம், அதனால தான் அவர் போகாமல் இருந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க என்ன, அவர் என்ன மைண்ட் செட்டில் இருக்காருன்றா தெரியாது. இப்போ இல்லை மொத்தமாக எடுத்துன்னு போய் விஜய் மேலே அப்படி சொல்ல முடியாது. நான் விஜயோட ஃபேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனால் ஜென்ரலாக நான் என்னோட ஒப்பீனியன்னா, ஏன்னா இப்போ எல்லா பொலிட்டிக்ஸும் ஒவ்வொருத்தர் வந்து யார் வராங்களோ அவங்க மேலே தூக்கி அந்த இதை போடுறது நான் விரும்பல. அது
தெரிஞ்சு யாரும் பண்ண மாட்டாங்க. விஜய் சாரும் தெரிஞ்சு பண்ணலை. சிஎம் சார் கூட ஏன் சொல்லலைன்னா, இதுக்கு மேலே ஃபோர்ஸ் பண்ணால் கண்டிஷன்ஸ் இதுக்கு மேலே வச்சா விஜய் ஃபேன்ஸ் ஏதாவது நினைப்பாங்கன்ட்டு அவரும் இன்னும் கண்டிஷன் வைக்கல. பட் he can do. என்ன கண்டிஷன் வைக்கலான்னா, அதாவது க்ரௌடை கம்மி பண்ணணும், இவ்வளோ பர்சன்ஸ் தான் வரணும், இல்லை you have to stay there 2 days அப்படின்னு கண்டிஷன் அவரும் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஜனங்க பார்த்துக்கலான்னு. ஏன்னா அவர் ஏன் சொல்லலைன்னா, இவங்களோட மக்கள் ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லலை. இதுக்கு மேலே நம்ம ஃபோர்ஸ் பண்ணால் அவரோட ஃபேன்ஸ் எதை நினைப்பாங்கன்ட்டு CM sir he was quiet. Even Vijay கூட வந்து க்ரௌடு அந்த மாதிரி நீ போனால் தான் நான் வந்து பேசுறது நிறுத்துவேன், இல்லைன்னா நான் மூவ் பண்ண மாட்டேன், நான் பேச மாட்டேன், I'm not going to start here after அப்படின்னு சொல்லிக்கலாம். அவரும் சொல்லலை. ஸோ அது ரெண்டுமே அந்த இடத்துல தவறு நடந்திருக்கு. தெரிஞ்சு யாரும் செய்யலை. அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சிஎம் சாரும் முதல்ல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இனிமேல் நம்ம ஸ்டேட்டில் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவன் வேண்டிக்கிறேன். நம்ம ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்லையும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
கரெக்ட் தான், வருத்தமாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. சி, அந்த ஃபேமிலிஸ்க்கு தான் அந்த பெயின் வந்து தெரியும். அவங்க லூஸ் பண்ணியிருக்க அவங்களோட லவ்ட் ஒன்ஸோட பெயின் வந்து அந்த ஃபேமிலிஸ்க்கு தான் சரி. ஸோ கண்டிப்பாக இவர் அந்த பெயினில் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கலாம், அந்த ஆன் ஸ்பாட்ல கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கலாம்.
ம்.
அண்ட் மீடியாவுக்கும் கொஞ்சம் அவர் ஆன்சர் பண்ணியிருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இது அவரோட தப்பு கிடையாது. ஆக்சுவலி இது அவரோட தப்பு இல்லை.
ம்.
பட் கொஞ்சம் அவர் வந்து சப்போர்ட்டிவாக பேசியிருக்கலாம்.
இப்ப வந்து ஒரு பொதுமக்களா இருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பொலிட்டீஷியனான ஒரு பர்சன் நம்ம போய் மீட் பண்றோம்னு பார்க்காம ஒரு நடிகரா நம்ம ஒரு நடிகர் இருக்காரு, நம்மளுக்கு பிடிச்ச நடிகர் இருக்காருன்னு போய் பார்த்திருக்காங்க. இந்த இடத்துல வந்து மக்களோட மைண்ட் செட் எப்படி இருந்திருக்கணும் ஃபர்ஸ்ட்?
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா அவ்வளவு கூட்டத்துல குழந்தையெல்லாம் கூட்டிட்டு போயிருக்காங்க, குழந்தையோட உயிருமே பலியாகி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. இப்ப விஜய் வந்து ஒரே இடத்துலயே திரும்ப ரேலி பண்ணாலுமே அதே கிரௌடு திரும்ப வரும். ஸோ நீங்க எதுக்கு பிரெக்னென்ட் உமன் எதுக்கு போறீங்க?
ம். ம்.
எதுக்கு நீங்க உங்களுக்கு விஜய் பார்க்கணும்னா நீங்க அவர்கிட்ட வந்து நீங்க டைரக்டாவே போய் பார்க்கலாம். It's not a big இஷ்யூலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது.
ம். ம்.
நீங்க போய் ஹீரோ ஹீரோயின் உங்களுக்கு பிடிச்ச ஆளுங்களை நீங்க போய் பாருங்க, தப்பு கிடையாது.
ம்.
பட் அந்த இடத்துல எதுக்கு நீங்க போறீங்கன்னு கேக்குறேன்.
ம்.
இன்னொரு விஷயம், குழந்தைங்களை எதுக்கு கூப்பிட்டு போறீங்க? உங்க குழந்தைங்களுக்கு வந்து விஜய் பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும் தான்.
ம்.
பட் அதுக்குன்னு you can't. இப்போ என்ன ஆயிடுச்சு, உங்களோட குழந்தைங்களோட ஆசைக்காக அவங்களோட லைஃப் சாக்ரிஃபைஸ் பண்ண மாதிரி ஆயிடுது இல்ல?
ம். ஆமா.
Which is of no use. Actually it is of no use.
ம். ம். ம்.
ஒரு தேர்ட் பர்சனுக்காக உங்க குழந்தைங்கள நீங்க வந்து இந்த மாதிரி ஆகிறது வந்து ரியலி வெரி சேட்.
ஓகே.
ரொம்ப it is very very sad.
பேசியிருக்கலாம். அவருடைய சூழ்நிலை என்னன்னு தெரில. ஏன்னா பேச முடியாத சூழ்நிலை அவருக்கு இருந்திருக்கலாம்.
ம்.
பட் ஆனால் பேசியிருந்தால் எல்லாரும் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைந்திருப்பாங்க. ஏன்னா அது ஆறுதல் பட்டிருப்பாங்க.
ஓகே. ஸோ நீங்க சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து ஒரு பொலிட்டிஷியனை பார்க்க போகணுன்ற ஒரு கண்ணோட்டத்துல இல்லாம ஒரு செலிபிரிட்டியை பார்க்க போகணுன்ற கண்ணோட்டத்துல போயிருக்காங்க. அதனால நிறைய உயிர்களுமே போயிருக்கு. இதுக்கப்புறம் மக்கள் அதுல இருந்து எப்படி ஒரு அவேர்னஸோட இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஸ்பேஸ் தான், அந்த இடத்தோட ஸ்பேஸ் அவங்களுக்கு பத்தலை. இதுக்கப்புறம் ஸ்பேஸ் பெருசாக கொடுத்தாங்கன்னா, அந்த இடத்தோட பெரிய இடம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவும் கண்டிப்பாக ஆகாமல் இருக்கும்.
ம்.
இது தடுக்கலாம். கவர்மெண்ட் நினச்சா கண்டிப்பாக தடுக்கலாம் நெக்ஸ்ட் டைம்.
ஓகே.
இதை இவருன்னு இல்லை, விஜய்னு இல்லை, வேற யாராவது மீட்டிங் வச்சா கூட ஒரு பெரிய இடம் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு ஹீரோ வராங்கன்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் சேஃப்டி is very important. ஒரு கிளாத் வாங்குறப்ப கூட நம்ம வந்து நம்ம கம்ஃபர்ட் தான் பார்க்கணும். மற்றவங்க அட்ராக்ட் பண்ணுறதுன்றது that is second thing. அது நம்ம கம்ஃபர்ட் இருக்கா, உடம்புல வேர்வை கொட்டாமல் இருக்கா, காட்டனாக இருந்தால் பெஸ்ட்டு. ஜிகு ஜிகுன்னு போட்டால் அது வந்து it will affect skin allergy. அந்த மாதிரி நம்ம யோசிக்கணும், எல்லா விஷயத்துலையுமே யோசிக்கணும். இப்போ அந்த மாதிரி போகிறதுனால நமக்கு நாளைக்கு என்ன ஆகும், அது கொஞ்சம் யோசிக்கணும். யோசித்து முடிவெடுங்க தயவு செஞ்சு.
என்ன பண்றது? எல்லாம் நீங்க யாருக்கு வேணா சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா உங்க சேஃப்டிய பார்த்துக்கோங்க.
ம்.
அவ்வளோதான். அத தான் சொல்ல முடியும் இப்ப. அதாவது வந்து நம்ம உயிர் நம்ம கிட்ட, நம்ம ஃபேமிலி நம்மளுக்கு முக்கியம்.
நமக்கு புரொடக்ஷன் நம்மளே தான்.
அவங்களும் சொல்லுவாங்க, நம்ம பார்த்துக்கணும். அதனால நீங்க ஜாக்கிரதையா இருங்க. நீங்க யாருக்கு வேணா போடுங்க. ஏடிஎம்கேக்கு போடுங்க, டிஎம்கேக்கு போடுங்க, யாருக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு போடுங்க. வீட்லேருந்து பாருங்க, எவ்வளோ நியூஸ் சேனல்ல எல்லாம் போடுறாங்க. அப்பப்போ அப்படியே உங்களுக்கு லைவா எல்லாம் காமிக்கிறாங்க. நீங்க அத பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க இந்த கூட்டத்துக்கு வந்து தான் நீங்க ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்க மனசுக்கு யார் என்ன பண்றாங்க, இப்போ 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் அவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, அவங்க எப்படி நம்மளை பார்த்துக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணுங்க. யாரையுமே யாரை சொல்றதுன்னு தெரியல. நம்ம பார்த்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு, நம்ம பாதுகாப்பா இருந்துக்கணும், அவ்வளோதான்.
ஆமா, இந்த மாதிரி நீங்க பண்ணாமலே இருக்கலாம். Because ஏன்னா அட் the end அவங்க உங்களோட ஃபேமிலிஸும் கிடையாது. உங்களோட துக்கமோ சந்தோஷமோ எதுவுமே அவங்க ஷேர் பண்ண போறது இல்லை. உங்க கூட இருக்க போறது உங்களோட ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருக்க போறாங்க. ஸோ நீங்க எதுக்காக வந்து இப்படி ஒரு ரேலியில போய் நீங்க கலந்துட்டு டிவியில பாருங்க, அதே லைவா தான் போட்டாங்க, அதை நீங்க டிவியில லைவா பாருங்க. நீங்க அவரை நேர்ல போய் பார்த்தாலும் அவரை தொடவும் முடியாது, அவர்கிட்ட பேச முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, எதுவுமே செய்ய முடியாது.
ம்.
So stay at home, stay safe, take care of your children, take care of your pregnant people. So please don't do this. That is really, I'm requesting everyone, please don't do this.
Thank you.
ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு ஹர்ட் ஆகுது. ஆக்சுவலி எங்களுக்கு அது ரொம்ப ஹர்ட், பெயின்ஃபுல்லாக இருக்குது.
ம்.
So please don't do that. அதை மட்டும் பண்ணாதீங்க.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.